اللهم إني أسألك علما نافعا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Islam 360. நபிமார்கள் வரலாறு தொகுப்புல நம்ம பாடம் 3 சிலைகளை உடைத்தது யாருல லெசன் 1 பார்த்தோம் இல்லையா? அந்த செல்லர் ஆஃப் ஐடல்ஸ், சிலைகளை விற்பவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லெசன் நம்பர் 2, வலதுன் ஆசர், ஆசருடைய பையன், ஆசர் சன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கான அவன் இருந்தார், ஆசர், ஆசர், லஹு அவனுக்கு, டு ஹிம், வலதுன் பையன், சன், ரஷீதுன் புத்திசாலியான, இன்டெலிஜென்ட், ஜித்தன் மிகவும், வெரி, is பெயர், நேம், ஹாத இந்த, திஸ். வகான ஆசரு லஹு வலதுன் ரஷீதுன் ஜித்த. இன்னும் ஆசருடைய பையன் மிகவும் புத்திசாலியாக இருந்தார். And Azar had a very intelligent son. இன்னும் இந்த பையனுடைய பெயர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தது. And the name of this boy was Ibrahim அலைஹிஸ்ஸலாம். யர பார்த்து கொண்டு, சி, நாச ஜனங்கள், பீப்புள், யஸ்ஜுதூன சஜ்தா செய்வதை, ப்ராஸ்ட்ரேட்டிங், அஸ்னாம் சிலைகளை, யஅபுதூன வணங்கிக் கொண்டு, வர்ஷிப்பிங், யஅரிஃபு அறிந்தார்கள், ரெகக்னைஸ், ஹிஜாரத்துன் கற்கள், ஸ்டோன். ஜனங்கள் சிலைகளை சஜ்தா செய்வதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். And Ibrahim அலைஹிஸ்ஸலாம் would see the people prostrating to the idols. இன்னும் ஜனங்கள் சிலைகளை வணங்குவதை பார்த்தார்கள். And he would see the people worshipping the idols. இன்னும் நிச்சயமாக சிலைகள் கற்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்தார்கள். And Ibrahim அலைஹிஸ்ஸலாம் would recognize that the idols were stone. அன்ன நிச்சயமாக, லா தத்தகல்லமு மொழியாது, do not speak, law தஸ்மஉ do not hear செவியேற்காது, லா ததுர்ரு நஷ்டமளிக்காது, do not harm, லா தன்ஃபஉ பயனளிக்காது, do not bring benefit. இன்னும் நிச்சயமாக சிலைகள் மொழியாது, இன்னும் செவியேற்காது என்று அறிந்தார்கள். And he would recognize that the idols do not speak and do not hear. இன்னும் நிச்சயமாக சிலைகள் பயனளிக்காது, இன்னும் நஷ்டம் அளிக்காது என்று அறிந்தார்கள். And he would recognize that the idols do not harm and do not bring benefit.
வக்கான யரா, இன்னும் பார்த்து கொண்டிருந்தார்கள். And he would see. வாப, ஈக்கள், fly, எஜ்லிசு, அமர்வதை, sits, அலல் அஸ்னாம், சிலைகள் மீது, upon idols, ல தத்ஃபஉ, அதை விரட்டவில்லை, do not defend. ஃபஅர, எலிகள், mouse, யஅகுலு, சாப்பிடுவதை, eating, துஆம, உணவை, food, லா தம்னஉ, தடுக்கவில்லை, do not prevent it. இன்னும் ஈக்கள் சிலைகள் மீது அமர்வதை பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே அதை விரட்டவில்லை. And he would see that the fly sits upon the idols and they do not defend against it. இன்னும் எலிகள் சிலைகளின் உணவை சாப்பிடுவதை பார்த்தார்கள். எனவே அதை தடுக்கவில்லை. And he would see the mouse eating the idols' food and then they do not prevent it. وكان إبراهيم يقول في نفسه لماذا يسجد الناس للأصنام؟ يقول கூறிக்கொண்டிருந்தார்கள். في نفسه ஆத்மாவில், to himself, لماذا எதற்காக, why, يسجد சஜ்தா செய்கின்றார்கள், prostrate, நாஸ் ஜனங்கள், people, லில் அஸ்னாம் சிலைகளிடம், to the idols. இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய ஆத்மாவிடம் கூறிக்கொண்டிருந்தார்கள், எதற்காக ஜனங்கள் சிலைகளிடம் சஜ்தா செய்கிறார்கள்? And Ibrahim அலைஹிஸ்ஸலாம் would say to himself, why do the people prostrate to the idols? كان إبراهيم يسأل نفسه لماذا يسأل الناس الأصنام؟ يسأل வினவினார்கள், ask. இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆத்மாவிடம் வினவினார்கள், எதற்காக ஜனங்கள் சிலைகளிடம் வினவினார்கள்? And Ibrahim அலைஹிஸ்ஸலாம் would ask himself, why do the people ask the idols? Lesson 2 summary. இன்னும் ஆசருடைய பையன் மிகவும் நேர்மையாக இருந்தார். இன்னும் இந்த பையனுடைய பெயர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தது. ஜனங்கள் சிலைகளை சஜ்தா செய்வதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து கொண்டு இருந்தார்கள். இன்னும் ஜனங்கள் சிலைகளை வணங்குவதை பார்த்தார்கள். இன்னும் நிச்சயமாக சிலைகள் கற்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்தார்கள். இன்னும் நிச்சயமாக சிலைகள் மொழியாது, பேசாது, இன்னும் செவியேற்காது என்று அறிந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் நிச்சயமாக சிலைகள் பயனளிக்காது, இன்னும் நஷ்டமளிக்காது என்று அறிந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் நிச்சயமாக ஈக்கள் சிலைகள் மீது அமர்வதை பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே அதை விரட்டவில்லை. இன்னும் எலிகள் சிலைகளின் உணவை சாப்பிடுவதை பார்த்தார்கள். எனவே அதை தடுக்கவில்லை. இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய ஆத்மாவில் கூறிக்கொண்டிருந்தார்கள், எதற்காக ஜனங்கள் சிலைகளிடம் சஜ்தா செய்கின்றார்கள்? இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், எதற்காக ஜனங்கள் சிலைகளிடம் வினவுகின்றார்கள்? ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கம்மிங் வீடியோவில் பார்க்கலாம்.